நான் ஒரு யூடியூப் சேனல்டா தம்பி. நான் ஸ்கூல் பசங்கள்ட்ட பொதறிவு சம்பந்தமா கொஸ்டின் கேட்டு வீடியோ எடுப்பேன். இது பொதறிவு இல்லடா, இங்க வா. ஒரு சில தலைவர்கள் போட்டோ காமிப்பேன். அந்த போட்டோவோட உள்ள அதுல உள்ள பேரை கரெக்டா சொன்னேன்னா உனக்கு ஏதாச்சும் பேனா, என்னால முடிஞ்ச பென்சில் இது மாதிரி கிஃப்ட் கொடுப்பேன்.
ம்.
ஓகேவா? சரி, விடியா கிட்ட வா. ரோட்ல நிக்காத. உன் பேரு?
பெர்ஜித்தன்.
என்ன படிக்கிற?
டென்த்து.
இவர் பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியலையே.
சரி, ஓகே. இவர் பேரு?
நேரா? இல்லை இல்லை, தெரியல.
சொல்லு. சரி.
தெரியல. காந்தி.
காந்தி. இவரு?
ராதாகிருஷ்ணன்.
சரி. இவரு?
அப்துல் கலாம்.
Very good. இவரு?
வ உ சி.
வெரி குட். இவரு?
காமராஜர்.
ஓகே. இவரு?
அம்பேத்கர்.
இவரு?
தெரியல.
தெரில. சரி, ஓகே. இப்போ நான் எல்லா பேருமே கரெக்டாக சொல்றேன்.
ம்.
இவர் வந்து பிங்களி வெங்கையான்ட்டு ஒரு பேர். இவர் வந்து தேசிய கொடி இருக்குல்ல, அதை வடிவமைச்சரே இவர் தான்.
ம். ம்.
இவர் நேரு. உனக்கு தெரில என்ன, ஃபர்ஸ்ட் நேரு தான் சொன்னேன், ஆனால் த- திருப்பி தெரிலன்ட்ட.
ம்.
இவர் நேரு, காந்தி, இவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், இவர் வந்து டாக்டர் அம்பேத்கர், இவர் வ உ சி சிதம்பரனார், இவர் காமராஜர்.
ம்.
அவ்வளோதான். ஆஹ் இவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ்.
ம்.
ஓகேவா? முயற்சி பண்ண, ஆஹ் நிறைய இதுக்கு கரெக்டாக சொன்னேன். வாழ்த்துக்கள். Okay, thank you.
ah.